என் செல்ல குழந்தையே இன்று உன்வராகியம்மா உன் மீது சிறிது மன வருத்தத்தில் தான் வந்திருக்கின்றேன் அம்மாவின் உடைய மன வருத்தத்திற்கு காரணம் என்னவென்று நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்கின்றேன் என் நீ அம்மா ஏன் இத்தனை மன வருத்தத்தில் வந்திருக்கின்றால் நாம் என்ன தவறு செய்துவிட்டோம் விட்டோம் என்று யோசிக்கின்றாயல்லவா என் தங்கமே நிச்சயமாக நீ தவறுதான் செய்து கொண்டிருக்கின்றாய் ஆனால் அதை உன்னால் உணர முடியவில்லை இந்த வராகி என்னால் உணர முடியுமல்லவா என் குழந்தை நான் உனக்கு கொடுத்த பொக்கிஷயத்தை அல்லவா நீ தொலைக்க பார்க்கின்றாய் உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் என்று அழுது அடம் பிடித்து என் இடத்தில் பெற்று பிறகு அந்த பொக்கிஷத்தை நீ தொலைக்க நினைப்பது தவறான விஷயமல்லவா அதனால் தான் இன்று உன் வராகியானவள் அதை பற்றி உன்னிடத்தில் பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் ஒரு விஷயம் தனக்கு கிடைப்பதற்கு முன்பாக எத்தனை போராட்டங்களை போராடுகின்றாய் அது கிடைக்கவில்லை என்றவுடன் உன் அம்மா என்னை வேறு நீ திட்டவும் செய்தாய் எனக்கு இதை தராமல் இருக்கின்றாயே இது நியாயமா நான் உன் பிள்ளை அல்லவா இனி உன்னை நான் வணங்க வேண்டுமா வேண்டாமா நீ இப்படி எல்லாம் செய்தால் நான் எப்படி உன்னை வணங்குவது என்று என் பிள்ளை நீயோ என்னிடத்தில் கோபம் கொண்டிருந்தாய் இப்படி ஒவ்வொரு விஷயமாக நீ செய்தபொழுதெல்லாம் இந்த தாயானவள் எப்படியும் என் குழந்தைக்கு இதை கொடுத்து விட வேண்டும் என் பிள்ளைக்கு முழு சந்தோஷமும் இதில் தானே இருக்கின்றது என்று நினைத்தல்லவா நான் அதனை உன் கைகளில் ஒப்படைத்தேன் ஆனால் நீயோ ஒரு விஷயம் கைகளில் கிடைப்பதற்கு முன்பாக உனக்குள் இருந்த மனமும் இப்பொழுது நீ நடந்து கொள்கின்ற விதமும் வித்தியாசமாக இருக்கின்றது என் குழந்தையை நான் சொல்வது உன் கையில் கிடைத்திருக்கின்ற பொருளாக இருக்கலாம் அல்லது நீ வாழ்க்கையில் அடைந்திருக்கின்ற ஒரு உயிரான உறவாக இருக்கலாம் எல்லாவற்றிற்குமே உணர்ச்சி என்ற ஒன்று இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் எந்த ஒரு விஷயத்திற்காக அடம்பிடித்து நிற்கின்றோமோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ உறுதியாக இருந்ததனால்தானே அதை உன் தாயானவள் என் கைகளில் இருந்து பெற்றாய் எந்த ஒரு விஷயமும் உனக்கு வேண்டும் வேண்டாம் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதன் பிறகுதான் நீ அந்த விஷயத்தை பெறுவதற்கான முடிவினை எடுத்திருக்க வேண்டும் ஆனால் நீயோ அங்கே என்ன செய்து கொண்டிருந்தாய் இந்த விஷயம் வேண்டும் என்று அடம் பிடித்தாய் என்னுடைய காலில் விழுந்தாய் அம்மாவை கையெடுத்து வணங்கினாய் கோபமுற்றாய் கையேந்தி நின்றாய் தரவில்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்றாய் எனக்கு இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்றாய் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வேண்டாம் வேண்டாம் என்று என் முன்னால் நின்று எனக்கு எதுவுமே வேண்டாம் இது ஒன்றே போதும் என்று அழுது அடம் பிடித்து என் கைகளில் இருந்து பெற்றாய் அன்று உன் தாயானவள் உன்னை நினைத்து பெருமைப்பட்டேன் என் பிள்ளை இத்தனை போராட்டங்களுக்கு பிறகு ஒரு வாழ்க்கையை பெற்றிருக்கின்றது அதனால் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாகத்தான் இருப்பாய் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதில் இருந்து விலகிவிட மாட்டாய் என்று நினைத்தேன் ஆனால் நீயோ இப்பொழுதெல்லாம் ஒரு சிறு சிறு விஷயங்களுக்கு கூட உடனடியாக முன்பு என்னிடம் என்ன சொன்னாயோ அதைத்தான் இப்பொழுதும் செய்ய நினைக்கின்றாய் வாழ்க்கையே வேண்டாம் எதற்கு இத்தனை கஷ்டங்களோடு வாழ்க்கை இந்த வாழ்க்கையை வாழ்வதை விட வாழாமல் இருப்பதே மேல் என்று சொல்கின்றாய் அதை நீ சொன்னாய் என்னிடத்தில் என்ன சொன்னாய் தெரியுமா அம்மா நான் தான் சிறு பிள்ளை ஒரு விஷயத்தை வேண்டும் என்று அடம் பிடித்து கேட்கின்றேன் அது என் வாழ்க்கைக்கு சரி வருமா சரி வராதா என்று ஒரு நொடி நீ சிந்தித்திருந்தால் இன்று நான் இத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காதே நீ என்னை இப்படி ஒரு கஷ்டத்தில் தள்ளி விட்டு விட்டாயே என்றல்லவா என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உன்னுடைய இந்த புழப்பமானது நிச்சயமாக இந்த தாயானவள் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை கொடுக்கவில்லை என்றவுடன் என்னை திட்டிய என்னுடைய பிள்ளை அதை கொடுத்த பிறகும் இப்பொழுதும் என்னைத்தான் நீ திட்டிக்கொண்டிருக்கின்றாய் இந்த வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று உனக்கு தெரியுமல்லவா எனக்கு தெரியாது நீ தெய்வம் அல்லவா அதனால் நீ எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்காமல் இருந்திருக்கலாமே இப்பொழுது ஏன் வாழ்கிறோம் என்றல்ல வா எனக்கு தோன்றுகிறது என்று என் பிள்ளை சொல்கின்றாய் என் குழந்தையை கொடுக்காவிட்டாலும் நான் வாழ மாட்டேன் என்றாய் கொடுத்து விட்ட பிறகும் இப்பொழுதும் வாழ மாட்டேன் என்கின்றாய் இதில் உன் அம்மா நான் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் ஆனால் இன்று உன் தாயானவள் நிச்சயமாக ஒரு முடிவினை எடுத்துவிட்டேன் அது என்ன முடிவு தெரியுமா என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக என் முன்னால் நின்று கொண்டிருந்தாயோ இனி அதை பற்றி நீ சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை எதற்கு தெரியுமா இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக கையாள தெரியவில்லை என்பதுதான் உண்மையாகும் இனிமேலும் நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க போவதில்லை அதனால் ஒன்றை ஒன்றை மட்டும் நீ தெளிவாக செய்ய வேண்டும் என் குழந்தையே முதலில் உனக்குள் இருக்கின்ற தவறை திருத்திக் அந்த வாழ்க்கையை அடைய நினைக்கும் போது உனக்குள் இருந்த அந்த ஆர்வம் இப்பொழுது உனக்குள் இல்லாமல் போய்விட்டது எதை உன் வாழ்க்கையாக நீ நினைத்தாயோ அதை இப்பொழுது நீ இல்லை என்கின்ற மனநிலைக்கு வந்துவிட்டாய் இப்படி நீ உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கானது என்று நினைத்து சந்தோஷப்பட வேண்டிய நிலைமை இருந்ததோ அதையெல்லாம் உன்னுடைய எண்ணங்களால் நீ அழித்து விட்டாய் நல்லதையெல்லாம் பெற முடியாமல் இன்று நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னுடைய மனநிலைதான் தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து இன்று இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று சொல்கின்ற அளவிற்கு உன்னை கொண்டு வந்து தள்ளி இருக்கின்றது என் பிள்ளையே முதலில் இந்த வாழ்க்கை கிடைத்தவுடன் நீ என்ன நினைத்திருக்க வேண்டும் தெரியுமா எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து காட்டியே தீருவேன் எனக்கு இந்த வாழ்க்கை ஆசைப்பட்டு கிடைத்தது எத்தனை போராட்டங்களுக்கு பிறகோ கிடைத்தது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் இந்த வாழ்க்கையை விட்டுவிட மாட்டேன் என்ற எண்ணம் முதலில் உனக்குள் இருந்திருக்க வேண்டும் அந்த எண்ணம் உனக்குள் இல்லாமல் போனதுதான் இன்று நீ இப்படி இந்த வாழ்க்கையை வெறுத்து நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் என் பிள்ளையே ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொள் ஒரு விஷயத்தை நீ நல்லபடியாக புரிந்து கொள் அது என்னவென்றால் என் தங்கமே ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம் பிடிக்க தெரிந்தால் மட்டும் போதாது அது கையில் கிடைத்தால் அதை பொக்கிஷமாக பார்க்க வேண்டும் அது ஒரு உயிராக இருந்தால் இன்னமும் அதற்கு நீ எந்த அளவிற்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார் என் தங்கமே உன் மீது நம்பிக்கை வைத்த ஒரு உறவு உன்னோடு இருக்கும் பொழுது எந்த ஒரு காலகட்டத்திலும் அவர்களுக்கு துரோகத்தை செய்துவிடக்கூடாது எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் நம்பிக்கையை கெடுக்கும் விதமாக நீ நடந்து கொள்ளக்கூடாது உன்னை நம்பிய உறவு எப்பொழுதும் உன்னோடு பயணிக்க நினைக்கின்ற உறவிற்கு கண்ணீர் வருவதற்கு ஒருபொழுதும் நீ காரணமாக இருக்கக்கூடாது இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த தவறையும் செய்யாமல் இருந்திருந்தால் அம்மா நிச்சயமாக நீ சொல்லும் பொழுது உன் பக்கம் நின்றிருப்பேன் அன்று அந்த பொருளின் மீதோ அந்த உறவின் மீதோ ஆசைப்படும் பொழுது அவர்கள் செய்கின்ற தவறு எதுவுமே உன் கண்களுக்கு பெரிதாக தெரியவில்லை ஆனால் இன்று அதனை எளிதாக அடைந்து விட்டதனால் அவர்கள் செய்கின்ற எந்த ஒரு சிறு விஷயங்களாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு இல்லை என்பதுதான் உண்மையாகும் என் தங்கமே வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயத்தை ஒரு நாளும் தொலைக்க நினைக்காதே அப்படி நீ தொலைக்க நினைத்து விட்டாய் என்றால் காலம் முழுவதும் நீ இதற்காக கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை ஒரு நாள் வரும் ஒருவேளை உண்மையாகவே பொருத்தமில்லை உனக்கும் அவர்களுக்கும் சரிப்பட்டு வரவில்லை என்றால் வேறு விஷயம் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காமல் கொஞ்சம் கூட இறங்கி செல்லாமல் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் தவறுகளை எல்லாம் உன் பக்கம் வைத்துக்கொண்டு கொண்டு இது போன்று செய்வாயானால் நிச்சயமாக இந்த வராகி ஒருபொழுதும் இதனை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என் குழந்தையை வாழ்க்கையில் வேண்டும் என்று ஒரு விஷயத்தின் மீது அன்பு வைத்து விட்ட பிறகு அந்த அன்பு ஒரு நாளும் உன்னை விட்டு விலகிச் செல்ல நீ காரணமாக இருக்கக்கூடாது அவர்களே விலகிச் சென்றால் அதை பற்றி கவலை இல்லை ஆனால் நீயாக விலக்கிவிடக்கூடாது விடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன் என் பிள்ளையை நான் சொல்வது எல்லோருக்கும் பொருந்தும் ஆண் குழந்தைக்கும் சரி பெண் குழந்தைக்கும் சரி எல்லோரும் அவர் அவர் வாழ்க்கையை காப்பாற்றி கொள்ள வேண்டும் கிடைக்கும் வரை அதிக அன்பும் கிடைத்த பிறகு பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வதும் மிகவும் தவறான விஷயமாகும் இதுதான் உன் தாயானவள் என்னுடைய மன வருத்தத்திற்கு காரணம் என் குழந்தை நீ அப்படி இல்லை நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அதைவிட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவும் இல்லை இதுவரை தவறுகள் செய்திருப்பாயானால் இனியாவது உன்னை திருத்திக் கொண்டு உன் தாயானவள் என்னுடைய மனதினை நீ சந்தோஷப்படுத்து என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்